இப்ப இந்த வர்ணனையாளர்கள்ன்னு இருக்காங்கல்ல, அவங்களுடைய ரோல் என்ன இதுல?
அவங்க வந்து ஜல்லிக்கட்டை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா கொண்டு போறதுல பெரும் பங்கு அவங்களது.
சரி.
இப்ப சாதாரணமா நம்ம ஊர்ல பேசுறவங்க வந்து மைக்கை பிடிச்செல்லாம் பேசிட முடியாது.
கண்டிப்பா. ம்.
அவங்களுடைய அந்த மொழி நடையும் அந்த வர்ணனையுமே இந்த மாட்டு ஜல்லிக்கட்டு வேடிக்கையை வந்து அடுத்த லெவலுக்கு எஸ்கலேட் பண்ணி கொண்டு போவோம்.
ம். சரி.
அவ்வளோ அழகா அருமையா பண்ணுவாங்க.
இல்ல அதுல சுவாரஸ்யம் கூட்டலாம். ஆனா ஒரு சூதாட்டமா அத வந்து மாத்திரக்கூடாதுல்ல.
1 2 அது மாதிரி நடக்குது சார்.
ம்.
என்ன பண்ண சொல்றீங்க? இதை கேட்டா அதிகார பலமோ ஆள் பலமோ இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
இப்போ அந்த நேரத்தில் கலைஞ்சு தான் போகணும். அந்த ஒரு பையன் பேட்டி கொடுக்குறாரு, என் நம்பர்ல தான் டோக்கன் இருக்கு, என் பேர்ல இருக்கு, ஆனா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க.
ம். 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 ம்.
கேட்டா டோக்கன் தொலைஞ்சு போச்சுங்கிறாங்கிறாரு.
சரி.
ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மாடுபிடி வீரர். இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் களையணும்னு சொல்றோம்.
ம். ம்.
இதெல்லாம் களையணும்.
ம்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குறவங்க கேலரி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 15 மீட்டருக்கு அப்புறம் தான் இருக்கணும்.
ம். சரி.
கரெக்டாக வகுத்துருக்காங்க விதிகளை.
ம். ம். ம்.
அந்த 15 மீட்டருக்கு அப்புறம் பண்ண மாட்டாங்க அவங்க. இவங்க சைட்லேயே போட்டுக்குவாங்க.
ம். ஓஹோ! ம்.
அந்த நம்ம அரேனாவுக்கு வாடி வாசலுக்கு பக்கத்துலேயே போடும்போது சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் எல்லாத்துக்கும் நடக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க களையணும். அதுக்கு வந்து தாசில்தாரோ ஆர்டிஓவோ மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் உறுதிப்படுத்தணும். அது
இல்ல இப்ப டோக்கன் சிஸ்டத்துக்கு அரசினுடைய விதிமுறைய இவ்வளவு கராரா பின்பற்றக்கூடிய நிர்வாகம், பாதுகாப்பு விஷயத்துல மட்டும் ஏன் அந்த கரார காட்ட மறுக்கிறாங்க?
இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது.
சரி. இல்ல.
அதெல்லாம் போலீஸ் வந்து கடுமையான வேலை.
ம்.
அவங்களுக்கு உண்மையிலே ஒரு ஜல்லிக்கட்டு வந்தா எப்படா அதை விட்டு வெளியே போகணும்னு நினைப்பாங்க.
ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க.
சரி.
அதுல எல்லாம் ஓரளவு பண்ணிடுறாங்க.
ம்.
ஆனாலும் எண்ணிக்கையின் அடிப்படையில் அதிகமாக வர்றதும், உள்ளூர் காலங்கள சில விஷயங்களை அனுசரித்து போறதும், அரசியல்வாதிகளை நம்ம சரி செய்ய வேண்டிய சூழல் வந்து கட்டாயம் அந்த அதிகாரிகளுக்கு வந்துருது.
ம். ம்.
நாளைக்கு ஏதாவது பிரச்சனை, நாளைக்கு ஏதாவது நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்க.
சரி, சரி. ம். அப்ப ஜல்லிக்கட்டே இன்னைக்கு வந்து ஒரு அரசியலா மாறிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அந்த சூழல்ல போயிட்டு இருக்கு. இதை தான் நாங்கள் வேணாங்கிறோம்.
சரி. ம்.
எதுக்காக போராடணுமோ அந்த இலக்கை நோக்கி மாறி போயிட்டு இருக்கோம்.
ம். அந்த பாரம்பரியங்கிறது மறைந்து போகுது.
குறையுது, அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு.
ம். சரி. ம்.
ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தணும் சார். ஒரு வேடிக்கை நடத்துறதுக்கு 10லேருந்து 15 லட்ச ரூபா செலவாகும்.
சரி.
இப்போ அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்றோம், என்ன கேட்குறோம்னா, சில இடங்கள்ல நாங்கள் கேட்டோம். நாங்கள் நீங்கள் தனியாக வந்து ஒரு வாடி வாசல் கட்டிருங்க, ஒரு கேலரி கட்டிருங்க, அரசே கட்டிருங்க, யார் எந்த ஒரு காரங்க வேணுமோ வேணும் கூட்டி போய் வச்சுக்கலாம்.
ம். ம். சரி. ம். ம். சரி, சரி. ம்.
அப்போ இதில் இந்த அரசியல் தலையீடே இருக்காது.
ம்.
அவங்கவுங்களுக்கு வேண்டியப்பட்ட மாதிரி எவ்வளோ மடம் அவங்க அவுத்துக்கிட்டோம்.
சரி. ம்.
நாங்கள் என்ன பண்ண போறோம் அதில்?
ம்.